Hi friends, welcome back to our channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாத்திரம் காஞ்சதுக்கப்புறமா நல்லெண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வரைக்கும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் வரைக்கும் வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கு இப்போ பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் இதில் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நெல்லிக்காய் சைஸ் புளி தேவையான அளவு எடுத்துகிட்டு கரைச்சிக்கோங்க. குழம்புக்கு எவ்வளோ தேவையான தண்ணி வேணுமோ ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், தக்காளி நாலு தக்காளி, உப்பு தேவையான அளவு சேர்த்து இந்த கரைச்சல் வந்து முன்னாடியே ரெடி பண்ணி இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கரைச்சலை வந்து இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டு இப்போ நம்ம அந்த மசாலா சேர்த்ததெல்லாம் நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம மீன் ஆட் பண்ணிடலாம். இன்றைக்கி நெத்திலி மீன் வந்து அரை கிலோ எடுத்திருக்கோம். ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த குழம்புல கொதி வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீனை இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், மீன் நல்லா வெந்துடும். அதுக்கு மேலே நம்ம வைக்கக்கூடாது. ஸோ மூடி போட்டு நம்ம ரெண்டு நிமிஷம் வச்சிடலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.